மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய உறவுகளுக்கும் மதிய நேர வணக்கத்தை சொல்லி, ஆயத்த மாநாட்டுக்கு பிறகு ஆயத்த மாநாட்டுக்கு முன் ஆயத்த மாநாட்டுக்கு பின் அப்படிங்கிற மாதிரி பின்னாடி நிர்வாகிகளை மட்டும் சந்திக்க வேண்டும் எண்ணத்தோடு உங்களை எல்லாம் இன்றைக்கு சந்தித்திருக்கக்கூடிய தலைவருக்கும் வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே நம்மளுடைய மாநாட்டை சிறப்பான முறையிலே நடத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கும் என்பதை உள்வாங்கி திட்டமிட வேண்டும் என்பதுதான் தலைமையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய முக்கிய நோக்கம். ஒரு நல்ல செயல் என்பது சிறப்பான ஒரு திட்டமிடுதல் என்பதில் 70% அந்த செயல் முடிந்து விட்டதாக அர்த்தம். இந்த மாநாடு மிக முக்கியமானது. ஆயத்த மாநாட்டிலே சில சில விஷயங்கள் இருந்திருக்கலாம். அதுவே ஒரு ட்ரைலர், நம்ம எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு முன்னுதாரணம். எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதுக்கு ஒரு முன்னுதாரணம், ஒரு மினியேச்சர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மினியேச்சரா செஞ்சது தான் அந்த மாநாடு. மிகப்பெரிய சக்சஸ். செட்டியார் சமூகத்தில் இவ்வளவு ஒரு கூட்டம் என்பது வருமா என்ற கேள்விக்குறியை வரும் என சொல்லி நிரூபித்து காட்ட மிகப்பெரிய அந்த பெருமை நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு சாரும். இந்த நேரத்திலே அவருக்கு மிகப்பெரிய நன்றி நம்ம சொல்லுக்கெல்லாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாக எல்லாரும் எதிர்பார்த்த விஷயம் மாநாடு நடத்துவோமா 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 எதிர்பார்த்து கண்டிப்பாக நான் நடத்துவோம் என சொல்லி முதல் கூட்டத்தை புதுக்கோட்டத்தில் நடத்தி, அந்த முதல் கூட்டத்தினுடைய முத்தாய்ப்பாக ஆயத்த மாநாட்டையும் அந்த புதுக்கோட்டையில் நடத்தி, இந்த மாநாட்டிற்கு இருக்கக்கூடிய 1 லட்சம் பேர் என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய 25% என்னுடைய பகுதியை ஒதுக்கித்தார்கள், அதை நானே தருகிறேன் என்று சொல்லக்கூடிய வலிமை படைத்த ஒரு பொதுச் செயலாளரை இந்த சங்கம் பெற்றிருப்பதனாலே நாம் எண்ணிய எண்ணம் கண்டிப்பாக நிறைவேறும். அந்த திட்டமிடல்கள் என்பது தலைமை முடிவு எடுத்து விட்டாச்சு. என்னங்க பெரிய செலவு அப்படிங்கிற, உங்களுக்கு செலவு அப்படிங்கிறதானே விஷயம். பொருளாதாரம், நிதி அப்படிங்கிறது வேண்டும். நிதி என்பது தேவைதான். யாருக்கு? பொருளாதாரம், அதாவது பணம் மட்டும்தான் தேவை ஒரு செயலுக்கு அப்படிங்கிறது கிடையாது. பணம் என்பது தேவை ஒரு செயலை செய்வதற்கு. ஆனால் பணம் மட்டும்தான் தேவை அந்த செயலை செய்வதற்கு, பணம் எல்லாம் செய்யவே முடியாது அப்படின்னு இருக்கிறது இல்லை. நம்மளுக்காக, நம்மளோட நிற்பதற்காக, நம்மளுக்கு உதவுவதற்காக எத்தனையோ பேர் திரைக்கு பின்னால் தயாராக இருக்கிறார்கள். இந்த மாநாட்டுக்கு பிறகு, இந்த ஆயுத்த மாநாட்டிற்கு பிறகு நீங்கள் மாநாடு கண்டிப்பாக நடத்தியாக வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும். 1 லட்சம் பேரை கூட்டுங்க, அதற்கு வாகனமா, அதற்கு தேவையான உதவியை நான் செய்ய தெரியும், அதற்கு பொருளாதாரமா, அதற்கு உதவியை செய்ய தெரியும், அதற்கு மிகப்பெரிய முக்கியமான தலைவர்களை கூட்டி வர வேண்டுமா, அதை நான் செய்ய தெரியும் என்று நம்முடைய சமூகத்திற்கு உதவிக்கு சமூகத்தை சார்ந்த தலைவர்களும் அந்த சமூகத்தினுடைய உதவி தேவை வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைவர்களும் தயாராக இருக்கிறார். இதான் முக்கியமான விஷயம்.
நம்முடைய தலைவர்களும் நம்முடைய சமூகத்தை சார்ந்த அடையாளம் காட்டிக்கொள்ளாத தலைவர்களும் இந்த சமூகம் ஒன்றுபட வேண்டும் என நினைக்கிறது. இந்த சமூகத்தினுடைய உதவி வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைவர்களும் இந்த சமூகம் ஒன்றுபட வேண்டும் என்று நினைக்கிறது. இந்த எண்ணம் வந்துவிட்டால் உங்களுக்கு தேவையான விஷயம் எல்லாமே வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். போக்குவரத்து மிக மிக பெரிய செலவு. அந்த போக்குவரத்தை எப்படி திட்டமிட வேண்டும் என்பதை தலைவர் முழுமையாக அந்த விஷயத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு அறிவிப்பு கூட மிக விரைவில் கொடுப்பார்கள். அதே மாதிரி இந்த மைதானம், அங்கே இருக்கக்கூடிய மேடை, அதற்கு தேவையுடைய விஷயங்கள், இது ஒரு மிகப்பெரிய செலவு. அந்த செலவை எப்படி செய்ய வேண்டும், மிக பிரம்மாண்டமாக எப்படி செய்ய வேண்டும், அதற்கு எதன் மூலமாக செய்ய வேண்டும் என்பதை திட்டமிட்டு விட்டார்கள், செயல்படுத்த வேண்டும். இதை தாண்டி இருக்கக்கூடிய சின்ன சின்ன செலவுகள் தான். ரெண்டே ரெண்டு விஷயம் தான் மிகப்பெரிய விஷயம். அந்த மைதானம் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய் செலவுகள் இருக்கிறது. அதே மாதிரி போக்குவரத்து என்பது கோடிக்கணக்கான ரூபாய் செலவு இருக்கிறது. இந்த இரண்டு செலவுக்கு இடைப்பட்டு இருக்கிறது எல்லாமே, சேலை நீங்க கொடுத்தாலும் சரி, இளைஞர் அணிக்கு கொடுக்கக்கூடிய டிஷர்ட்டை கொடுத்தாலும் சரி, கழுத்துல போடக்கூடிய மப்ளரை கொடுத்தாலும் சரி, அந்த மாவட்டம் முழுவதும் ஆங்காங்கே கொடிகளை கட்டி பேனர்களை வச்சு செய்யக்கூடிய செலவாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு செலவிற்கு இருக்கக்கூடியதுல 25% தான் கோடான கோடி ரூபாய் செலவுகள் அப்படிங்கிறது ரெண்டு விஷயத்தை இதுக்கு தலைவரே மிக சிறப்பாக திட்டமிட்டு விட்டார்கள். கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நமக்கு உதவும். ஆழ்மனம் என்பது பாத்தீங்கன்னா பச்சை குழந்தை மாதிரி, பச்சை குழந்தை. அந்த பச்சை குழந்தை பார்த்தீங்கன்னா சிரிச்சிங்கன்னா சிரிக்கும், உம்முன்னு இருந்தீங்கன்னா உம்முன்னு இருக்கும். சின்ன குழந்தைகிட்ட போய் நம்ம பார்த்து சிரிச்சோம்னா நம்மளை பார்த்து சிரிக்கும். அந்த பிள்ளைய முறைச்சோம்னா திருப்பி அது முனைக்கும். அதே மாதிரி இந்த ஆழ்மனம் என்பது நாம் என்னெல்லாம் நினைக்கிறோமோ உண்மையாக இது நடக்க வேண்டும் என்று இந்த ஆழ்மனதில் எதை சொல்லுகிறோமோ அப்படி சொன்னால் இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு வழியை காட்டும் என்பது சொல்லியிருக்கிறார்கள் பெரியவர்கள். அப்படி ஆழ்மனதிலே இந்த மாநில மாநாடு என்பது சிறப்பாக நடக்க வேண்டும் என்பது இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஆழ்மனதில் விதைத்த விதை இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை காட்டுகிறது. 2026 நம்முடைய இந்த மாநாடு இங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு ஒரு மாற்றாக திகழும். அது மாற்று கருத்தே கிடையாது. எத்தனையோ கட்சிகள் இப்ப மாநாடு நடத்த தயாரா இருக்காங்க. அவங்க எப்ப காலாகாலமா ஆரம்பிச்சு 10 வருஷம் 20 வருஷமா ஆரம்பிச்சு அதுக்கு அமைப்புகள் போட்டு அவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக முன்னெடுத்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு நம்மளுடைய மாநாட்டில் நிர்வாகிகள் எல்லாம் 4000 பேர் நிர்வாகிகளா, நிர்வாகிகளே 4000 பேர் என்று சொன்னால் பொதுமக்களை கூட்டுவது என்பது எப்படி இருக்கும் என்று எண்ணுகிற நிலை ஆயுத்த மாநாட்டுக்கு பிறகு 1 லட்சம் பேர் சாதாரண விஷயங்க. நீங்க கணக்கு கூட்டி கழிச்சு போட்டீங்க, நல்ல கணக்கு தான், ஒன்றும் தப்பு கிடையாது. மாவட்ட தலைவர்களுக்கு தனியாக ஒரு நாள் பயிற்சி முகாம் என்று இருக்கிறது.
சென்னையிலே ஒரு நாள் பயிற்சி முகாம், இந்த மாவட்ட தலைவர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்காக, எப்படி நம்முடைய உறவுகளை எல்லாம் அங்கே கூட்டி வர வேண்டும், உங்களுக்கு தேவை என்பது எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி திட்டமிட வேண்டும், எந்த பகுதியிலிருந்து எவ்வளவு பேரை கூட்டினால் இந்த 2000 பேர் அப்படிங்கிறத கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத திட்டமிடுவதற்கு வழிகாட்டுதலுக்காக ஒரு நாள் பயிற்சி முகாம் என்பது மிக விரைவில் இருக்கிறது. அதை தொடர்ந்து என்னெல்லாம் செய்ய வேண்டும், என்ன கமிட்டியெல்லாம் செய்ய வேண்டும், எப்படி பொருளாதாரத்தை பெருக்க வேண்டும் என்பதற்கான திட்டமிடுகிறதோடு நம்முடைய இலக்கை நோக்கி கண்டிப்பாக வெற்றி நடை அடைவோம் என சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கௌரவ தலைவர் திரு ரமேஷ்.